Salem மாவட்டம் இளம்பிள்ளைக்கு போற வழியில கஞ்சமலை சித்தர் கோவில் இருக்கு. ரொம்ப பிரபலமான கோவிலான இங்க அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கு சேலம் மக்களோட கூட்டம் ரொம்பவே அதிகமாக இருக்கும். சேலம் மக்கள் மாசம் மாசம் அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கு ரெண்டு நாட்களுக்கு இந்த சந்திரேஸ்வரரை தரிசனம் செஞ்சுட்டு போவாங்க. அப்படிப்பட்ட கோவிலோட சிறப்பை நாங்க சொல்றதை விட அந்த கோவிலை சேர்ந்த சிவாச்சாரியார் சொல்றதையே கேட்போம்.
வணக்கம். அருள் சேலம் மாவட்டம் கஞ்சமலை அருள்மிகு சித்தேஸ்வர சுவாமி திருக்கோவில். நம்ம சித்தர் கோவில் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் பதினெட்டு சித்தர்களுக்கும் தனித்தனியாக ஒவ்வொரு இடத்துலையும் ஆலயங்கள், சமாதி நிலைகள் இருக்கும். இந்தியாவிலையும் சரி, தமிழ்நாட்டிலையும் சரி, வேர்ல்டுக்குள்ளாரையும் சேலம் மாவட்டம் சித்தர் கோவில் மட்டும்தான் சித்தர் கோவில் சித்தர்களுக்குன்னு தனியாக இருக்கக்கூடிய ஒரே கருவறையில் இருக்கக்கூடிய சித்தர் காலாங்கிநாதர் மட்டும்தான். நமது ஆலயத்திலே பிரதி வாரம் அமாவாசை தோறும் விசேஷ நாட்களாக மக்கள் வழிபாடு செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல் எடுத்துட்டோம் அப்படின்னா இதுக்கு அமாவாசை கோவில் அப்படிங்கிற ஒரு பேரும் உண்டு. இங்கே எடுத்தீங்க அப்படின்னா இந்த நம்ம கோவில் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா சுமார் எட்டாயிரம் ஆண்டுகள் முற்பட்ட கோவில், சங்க காலங்களுக்கு முற்பட்ட கோவில், எட்டாம் நூற்றாண்டை சேர்ந்த திருக்கோவில் இது. உள்ளே இருக்கக்கூடிய மூலவர் பேர் காலாங்கிநாதர். பதினெட்டு சித்தர்களில் ஒரு முதன்மையான சித்தர் இவர். திருமூலருடைய சீடர், பழனி நவபாசன சிலை செய்த போகருடைய குருநாதரும் இவர். உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய சிலா விக்கிரகம் கல்லாலேயோ உலோகத்தாலேயோ செய்தது கிடையாது. தான் செய்ய தான் பறக்கும் சித்துநிலை பெற்று இரும்புக்கல் தாதுவை அமர்ந்த இடம் இந்த இடம். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுயம்புவாக சுவாமி இருக்கார். கிருதயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், நாலு யுகமாக சொல்கிறோம். அந்த கிருதயுக திரேதா ராமாயண போரில் சஞ்சீவி மலையை பேர் எடுத்து வரும்போது அதிலிருந்து விழுந்ததாகவும் சிறு பகுதி விழுந்ததாகவும் சொல்லப்படுறாங்க.
கலந்தருள் காலாங்கர் தம்பால் அகோரர் நலந்தரும் மாளிகைத்தேவர் நாதாந்தர் பரங்கொள் பரமானந்தர் போகதேவர் நிலந்திகள் மூல நியமனத்தோரே. இந்த மாதிரி திருமூலர் திருமந்திரத்தில் நான்கு பாடல் வந்து நம்ம கஞ்சமலை சித்தரை பற்றி திருமூலர் பாடுகிறாங்க. இது வந்து பனிரெண்டு திருமுறைகளில் பத்தாம் திருமுறைகளில் பாடல் பெற்ற ஸ்தலம். இது மிகப்பெரிய சிறப்புங்க. சுமார் எட்டாயிரம் ஆண்டுகள் ஆகுது. இவர் ஒரு மிகப்பெரிய சித்தருங்க. இங்கே என்ன ஸ்பெசிஃபிக்கானா, இங்கே இருக்கிற கஞ்சமலையில் இருக்கிற ஊற்றின் வழியாக வரக்கூடிய நீர் வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்த நீர், பல விதியா வியாதிகளை போக்கக்கூடியது. இங்கே வந்து வாங்கக்கூடிய உப்பு மிளகு வெல்லம் வாங்கி தன்னுடைய மனக்குறைகள், மனத்தில் உள்ள கஷ்டங்களும் உடம்புல இருக்கிற வியாதிகளும் தீரணும்னு சொல்லி பக்தர்கள் நிறையா போடுவாங்க.
அமாவாசை அன்னைக்கு அருள்மிகு சந்திரேஸ்வரரை வணங்கிட்டு நல்லதே நடக்கணும், நீதான்ப்பா எங்களை காப்பாற்றணும்னு விடிய காலையிலேயே கோவிலுக்கு வர பக்தர்களுக்கு நம்ம பார்த்தசாரதி சாரோட ஏற்பாட்டில் சிறப்பு பிரசாதங்கள் வழங்கப்பட்டுச்சு.
அது என்னன்னு தானே கேட்குறீங்க? ஐநூறுக்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு தண்ணி பாட்டில், புளியோதரை சாதம், தக்காளி சாதம்னு அது கூடவே செம்ம டேஸ்டான கேசரியோட நம்ம பார்த்தசாரதி சாரோட சார்பாக அவரோட டீம் வழங்கினாங்க. நம்ம பார்த்தசாரதி சார் அவர்களுடைய இந்த சேவையை பக்தர்களும் கோவில் நிர்வாகிகளும் பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க.
பிரதி மாதம் அமாவாசை தோறும் சமூக ஆர்வலர் பார்த்தசாரதி அவர்களுடைய திருக்கரங்களால் மாதந்தோறும் அமாவாசை வரக்கூடிய பக்தர்களுக்கு சிறப்பான முறையில் அன்னதானங்கள் வழங்கி கொண்டு இருக்கிறார்கள். தொடர்ந்து வரக்கூடிய பக்தர்கள் அனைவரும் அன்னதானத்திலும் கலந்து கொண்டு சித்தர் அருளை பெற்று ஆனந்த பெருவாழ்வு வாழ வேண்டுகிறோம்.
பார்த்தசாரதி அவர்கள் நன்றி. அறுநூறு பேர்த்துக்கு அன்னதானம் வழங்கியுள்ளார்.
நமது சித்தர் கோயில் அமாவாசை வரக்கூடிய ஜனங்களுக்கெல்லாம் பார்த்தசாரதி சார் வந்து அன்னதானம் கொடுக்குறாருங்க. அவருக்கு நமது திருக்கோயில் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேங்க.
பக்தர்களுக்கு சிறப்பு பிரசாதங்கள் வழங்குறதுக்கு முழு ஒத்துழைப்பு வழங்கிய டி ஃபோர் இரும்பாலை காவல் நிலையத்தை சேர்ந்த காவல்துறை நண்பர்களுக்கும் அருள்மிகு சித்திரேஸ்வரர் கோவில் நிர்வாகத்துக்கும் அறநிலையத்துறை அதிகாரிகள், வருவாய்த்துறை அதிகாரிகள் மற்றும் அந்த பகுதி மக்கள்னு அனைவருக்கும் நம்ம பார்த்தசாரதி சார் இந்த வீடியோ மூலமா தன்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறாரு. உதவி தேவையா? அழையுங்கள். உங்களுக்கு உதவிக்கரம் நீட்ட உங்களோட குரலுக்காக காத்திருக்கும் உங்கள் ஆர் பார்த்தசாரதி.